அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றிக்கழகத்தினுடைய செயல் வீரர் கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிச்சு விஜய் அவர்கள் பொதுவெளிக்கு வர்ற கூட்டம்னால அவருடைய ரசிகர்களும் நண்பா நண்பிசும் தோழா தோழிசும் ஆர்வத்தோட காத்திருந்தாங்க. ஊடகங்களும் கடந்த ரெண்டு நாட்களாக விஜய் இந்த கூட்டத்தில் முக்கியமான முடிவை அறிவிக்க இருக்காரு, சின்னம் கிடைத்த பிறகு வர நடக்கக்கூடிய கூட்டம்னால முக்கிய முடிவு அறிவிப்பாரு, கூட்டணி குறித்து அறிவிப்பாரு, இந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு குறித்து அறிவிப்பார் அப்படின்னு சொல்லி பரபரப்பாக செய்தியில் வெளியிட்டது. இந்த கூட்டத்தில் விஜய் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லியிருக்காரு. இதுவரைக்கும் தீய சக்தி என்று சொல்லி வந்த விஜய் இதுல ஊழல் சக்தி என்று அதிமுகவையும் சாடியிருக்காரு. திமுக அதிமுக ரெண்டும் கூட கூட்டணி இல்லை அப்படிங்கிறத கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தியிருக்காரு. அதற்கு பிறகு இந்த கூட்டத்தில் என்ன பேசினார் அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
பொதுவா இந்த மாதிரியான பொதுக்குழு கூட்டம், செயற்குழு கூட்டம், செயல் வீரர்கள் கூட்டத்தில் கட்சிக்காரங்க உற்சாகம் இதில் ஆர்ப்பரிப்பாங்க. கட்சி தலைவர்கள், கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் பேச்சை கேட்டு கரவொலி சத்தம் கேட்கும், கடுமையான கரவொலி சத்தம் கேட்கும். இல்லை ஒரு முக்கியமான முடிவு அறிவிக்கிறாங்கன்னா ஓன்னு ஆர்ப்பரிப்பாங்க, கை தட்டுவாங்க. இந்த கூட்டத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். இந்த மூணு மணி நேரமே மழை காலம், நல்ல மார்கழி காலத்தில் நல்ல மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்க. நல்ல ஒரு கார்த்திகை அந்த காலத்தில் மழை பெய்யுதுன்னா, அடர் மழை பெய்யுதுன்னா, மழை பெஞ்சு ஓஞ்ச பிறகு இரவு ஒரு பத்து மணிக்கு மேலே நம்ம வீட்டில் படுத்துருக்கும் போது பக்கத்தில் ஏதாவது குட்டை குளம் இருந்துச்சுன்னா சத்தம் கேட்டு இருக்கும், தவளை சத்தம் கிச்சு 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 கேட்டே இருக்கும். அப்படி இரவு முழுக்க தூங்கவே விடாத தவளை சத்தம். இந்த கூட்டத்தை தொலைக்காட்சியில் பார்க்கும்போது மூணு மணி நேரமும் தவளை கத்துற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் கத்துறது தவளை இல்லை, அணில். முழுக்க முழுக்க அணில் ஏற்கனவே கீச்சு கீச்சுன்னு கத்தும். அது வாயில தூக்கி விசில வச்சா அது எப்படி கத்தும்? மூணு மணி நேரமும் விசில் அடிச்சு விஜயே காதை பொத்துற அளவுக்கு விசில் அடிச்சிருக்கானுங்க. அதுல அது மட்டும் இல்லாம அந்த கூட்டத்தில் பேசிய மரியாதைக்குரிய ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினர், ரெண்டு முறை அமைச்சராக இருந்த செங்கோட்டையன் அவர்கள், யாரும் விசில வயதானவங்க படுத்திருக்கும் போது ஊதிராதீங்க, ஓட்டு போயிடும். பெண்கள் வீட்டில் தூங்கிட்டு இருக்கும்போது ஊதிராதீங்க, ஓட்டு போயிடும். நோயாளிகள் படுத்திருக்கும் போது ஊதிராதீங்க, ஓட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி எதுக்கெல்லாம் விசில் ஊதக்கூடாது, எதெல்லாம் விசில் ஊதுனா ஓட்டு போயிடும் இருக்காரு. மொத்தமாகவே விசில் ஊதினாலே ஓட்டு போயிடும் அப்படிங்கிறது செங்கோட்டையனுக்கு தெரிஞ்சிருக்கு. இவங்க வரக்கூடிய நாலு விழுக்காடு ஓ ஓட்டையும் இந்த விசிலை ஊதி கெடுத்துருவாங்கன்னு விசில் சின்னம் கிடைச்சோன்னு சொன்னேன். ஏன்னா இந்த சின்னத்தை இது என்னமோ உலக வரலாற்றை புரட்டி போட்ட சின்ன மாதிரியும், ஆப்ரஹாம் லிங்கன் இந்த சின்னத்தெல்லாம் போட்டி போட்டு வெற்றி பெற்ற மாதிரியும், ஃபிடல் காஸ்ட்ரோ ஆசர் அராபத் ஹோசிமின்லாம் இந்த சின்னத்தை வச்சு தான் புரட்சி தீயை பற்ற வச்ச மாதிரியும், சுபாஷும் பகத்சிங்கும் இந்த சின்னத்தை வச்சு தான் வெள்ளைக்காரர்களை எதிர்த்து போராடின மாதிரியும், இது என்னமோ பெரிய தமிழ்நாட்டில் வந்து உலக அரசியல் வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த சின்ன மாதிரியும், செருப்பு விளக்குமாறு சின்னத்தை அவங்க கொடுத்தா கூட ஐயோ விளக்குமாறு எப்படிப்பட்ட விளக்குமாறு தெரியுமா, சூப்பர் விளக்குமாறு, இதை வச்சு கூட்ட போகிறோம் குப்பைன்னு இருப்பாங்க. செருப்பை கொடுத்தா கூட செருப்புக்கு விளக்கம் கொடுத்துருப்பாங்க. எந்த அரசியல் கட்சியும் ஒரு சின்னம் கிடைச்சா அந்த சின்னத்தை கொண்டாடதான் செய்யும். அப்படி அந்த சின்னத்தை எளிமையா கொண்டு போய் சேர்ப்பதற்கு முயற்சி பண்ணாம ஊர் ஊருக்கா சின்னத்தை ஊதி வீதிக்கு வீதி தர்மடி வாங்கிட்டு இருக்கானுங்க. அது செங்கோட்டைன்னு தெரிஞ்சிருக்குது. இப்படித்தான் காரைக்குடியில ஓடுறது யார் படம்? அஜித்குமாரோடைய படம். படம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு படம் வந்து, மங்காத்தா படம், அஜித்குமாரோடைய ஐம்பதாவது படம். ரசிகர்கள் எல்லாம் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த படம் ரீலீஸ் ஆகுது. என்ஜாய்மெண்ட்ல மொத்த அஜித் ரசிகரும் வைப் மோட்ல இருக்கும்போது அங்க போய் விசில ஊதிருக்காங்க. விசில அடிச்சிருந்தா கூட விட்டுருப்பாங்க, வாயில விசில அடிச்சுட்டா கண்டுபிடிச்சாங்க. ஆஹா, கூட்டத்தில் ஒரு கருப்பாடு சிக்கிட்டா, who is the black sheep சொல்லி தர்ம அடி கொடுத்து வெளியே தூக்கி கொண்டு தூக்கி தூர போட்டது மட்டும் இல்லாம அஜித் ரசிகர்கள் பேசியதுதான் உச்சம். அதாவது தமிழ்நாடு முழுக்க அஜித் ரசிகர் நாங்க இருக்கோம், நாங்கெல்லாம் அவருக்கு ஓட்டு போடுவோம்னு இவங்க நம்பிட்டு இருக்காங்க. தலை ரசிகன் தளபதி வெறியனாடா, யாரா சொன்னது? செருப்பு பிஞ்சிரும் விளக்குமாறு பிஞ்சிரும்ட்டாங்க. அந்த பக்கம் அதை அடித்த உடனே தான் செங்கோட்டை அலர்ட் ஆகி, எப்பா இந்த மாதிரி கண்ட இடத்துல அவர் சொன்னது தூங்கிட்டு இருக்கவங்க காதில் ஊதிராதீங்க, வயதானவங்க காதில் ஊதிராங்கன்னாரு. ஆனால் உண்மையிலன்னா தலை ரசிகர்கள் இருக்கிற இடத்துல விசில ஊதிராதீங்க, தருமடி கொடுப்பாங்க அப்படிங்கிறத செங்கோட்டையன் மறைமுகமாக சொல்லியிருக்காப்புல.
நமக்கு கிடைத்திருக்கிறது விசில் சின்னம். நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தூங்கிக் கொண்டிருக்கிற இடத்திலே காதிலே சென்று விசிலை அடித்து விடாதீர்கள், ஓட்டு போய்விடும். பஸ் ஸ்டாண்டிலே வயதிலே இருக்கின்ற தடுமாறி கொண்டிருக்கிற பெரியவர் இருக்கிற இடத்திலே திடீரென்று விசில் அடித்தால் அவர் தடுமாறி போய்விடுவார். ஆகவே நம்முடைய விசிலை பொறுத்தவரை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னால் நாம் போடுகிற வாக்கிலே தான் நம்முடைய வெற்றி வரலாறு இருக்கிறது என்பதை மறக்காமல் நம் பணிகளை ஆற்றிடல் வேண்டும்.
அப்புறம் விஜய் அவர்கள் பேசும்போது நம்முடைய அரசியல் பயணத்துல மிக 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 முக்கியமான கட்டத்தை நம்ம நிக்கிறோம்னாரு. இதை ஏன் நான் அழுத்தி சொல்றேன்னா, அழுத்தம் இருக்கும்னு நினைக்கிறீங்களோ? அழுத்தத்துக்கெல்லாம் அடங்கி போற ஆளா இந்த ஆளு, இந்த மூஞ்ச பார்த்தா அப்படியா தெரியுது அப்படின்னாப்புல. உடனே ஒட்டுமொத்தமான தொண்டர்களும் நண்பா நண்பீசும் தோலா தோழிசும் அந்த செயல் வீரர்களும் ஆர்ப்பரிக்கிறாங்க. எங்கால அடங்கி போறாள்டா, அவர் மூஞ்ச பாடுறான்றாங்க. மூஞ்ச பார்த்தோம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல தலைவா படம் வந்துச்சுல்ல, அப்ப பார்த்தோம். நீங்க அடங்கி போற ஆளா, நீங்க அடக்குற ஆளா, நீங்க ஏறி மிதிச்சுட்டு போற ஆளா அப்படிங்கிறத நாங்க பார்த்தோம். இந்த மூஞ்ச பார்த்தா அடங்கி போற மாதிரியா தெரியுது. அம்மா உங்களுக்கு அணிலா பாடுபடுவோமா? இது அடங்கி போறதா இல்ல ஆர்ப்பரிக்கிறதா? கொடநாட்டில் போய் அப்பாவும் மகனும் நின்னீங்களே கையை கட்டி காலையில் ஆறு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும், அம்மா அந்த படத்தை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணி கொடுங்கம்மான்னு, அது அடங்கி போறதா இல்லை ஆர்ப்பரிக்கிறதா? கையை கட்டிட்டு நாலு நிமிஷத்துக்கு வீடியோ வெளியிட்டீங்களே, இன்னைக்கு கூட உங்க எக்ஸ் தளத்து பேஜ் இருக்கு, அப்புறம் டெலிட் பண்ணி விட்டாப்புல, அதை டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கோம். அது அப்படியே கையை கட்டி நின்னீங்களே, அது அடங்கி போறதா ஆர்ப்பரிக்கிறதா? சர்க்கார் படத்துக்கு எடப்பாடி பழனிசாமி கிட்ட போயிட்டு தூது விட்டு கெஞ்சினீங்களே, அது அடங்கி போறதா இல்லை ஆர்ப்பரிக்கிறதா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் பதினேழுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாசிச பாஜக, கொள்கை எதிரி பாஜக அப்படிங்கிற வார்த்தையை வாயில வரலையே, அது அடங்கி போறதா இல்ல ஆர்ப்பரிக்கிறதா? சிபிஐ விசாரணை ஒரு பக்கம், ஜனநாயகன் படத்துடைய தணிக்கை பிரச்சனை ஒரு பக்கம். அப்ப அழுத்தம் இருக்கா அழுத்தம் இருக்கான்னு சொல்றாங்க. அழுத்தம் இருக்கு, மக்களுக்கு அழுத்தம் இருக்கான், இவருக்கு அழுத்தமே இல்லையாமா. அழுத்தமே இல்லை அப்படின்னா எதற்காக பாஜகவை நேரடியாக இந்த கூட்டத்தில் கூட பாஜக வந்து அடிமையா இருக்காங்க, பாஜகவுக்கு அடிமையா மற்ற கட்சிகள் இருக்குன்னு சொல்றாங்களே ஒழிய பாஜக அழுத்தம் கொடுக்குது, மோடி அழுத்தம் கொடுக்குறாரு, அமித்ஷா அழுத்தம் கொடுக்குறாரு அப்படின்னு ஏன் சொல்ல மாட்டீங்க? அப்ப அழுத்தங்கிற வார்த்தைங்கிறது நான் அடங்கி போக மாட்டேன்னு அவர் அவருடைய நண்பா நண்பீச அவர் தோலா தொழில் நம்பி நம்ப வைக்கிறாமா. இந்த மூஞ்ச பார்த்தா அப்படி இருக்குன்றாரு. சிபிஐ ஆபீஸ் இருந்து வெளியே வரும்போது பார்த்தோம் இந்த மூஞ்ச.
இந்த அழுத்தத்துக்கெல்லாம் அடங்கி போற ஆளா இந்த ஆளு? இந்த மூஞ்ச பார்த்தா அப்படியா தெரியுது உங்களுக்கு?
Flashback.
தலைவா திரைப்படம் தவிர்க்க முடியாத சில காரணங்கள்னால தமிழகத்தில் ரிலீஸ் ஆகலை. மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்கள் தமிழகத்தில் எவ்வளோ நல்ல விஷயங்கள் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழக மக்களுக்கு இவ்வளோ நல்லது செய்கிற அவங்க இந்த தலைவா பிரச்சனையிலையும் தலையிட்டு கொடுத்து கூடிய சீக்கிரம் இதை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
இதுவரைக்கும் தீய சக்தி திமுக, தீய சக்தி திமுகன்னு சொன்னவர் முதல் முறையாக அதிமுகவை நேரடியாக ஊழல் சக்தின்னு சொல்லியிருக்காரு. தீய சக்தி தீய சக்தியும் ஊழல் சக்தியும் ஆண்டவே கூடாதான். ஐயா, அது ஆண்டவே கூடாது இல்லை, ஆளவே கூடாது. ஏற்கனவே ஆண்டவங்களும் இப்ப ஆண்டவங்களும் மீண்டும் ஆண்டவே கூடாதுன்னு, ஆண்டவே கூடாது நோண்டவே கூடாதுன்னு வார்த்தையே வாயில வரல. சரி பரவாயில்ல, அது கூட விட்டு தொலைவோம். ஏற்கனவே இருந்த அதிமுக ஆளக்கூடாது, இதுவும் ஆளக்கூடாது. அதிமுக ஊழல் சக்தி, இது தீய சக்தி இல்லையா? இந்த தீய சக்திக்கு தான் வாடகை சைக்கிள் எடுத்துட்டு போய் ரெண்டாயிரத்தி இருபதுல ஓட்டு போட்டு அந்த தீய சக்தியை ஜெயிக்க வச்சது யாரு? இந்த பக்காமாசு. அந்த தீய சக்தி ஜெயிப்பதற்கு வாய்ஸ் ஆஃப் காமன்கிற அமைப்பை தொடங்கி ஓட்டு கேட்டது யாரு? அந்த ஆதவ் அர்ஜுனா. இந்த ஊழல் சக்தின்னு சொன்னால அதிமுகவை, இந்த ஊழல் சக்தியோட தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் மாசம் வரைக்கும் கூட்டணி பேசிக்கிட்டு இருந்தாப்புல. பாஜகவோட கூட்டணிக்கு அதிமுக போறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க தான் நீங்க தான் வந்து யோக்கியங்களாச்சுல, நீங்க தான் உண்மையின் சிகரமாச்சு இல்ல, நீங்க தான் நேர்மையினுடைய நேர் வடிவமாச்சு இல்ல, கொள்கை தலைவராக ஐந்து தலைவர்களை அதுவும் ஆகச்சிறந்த தலைவர்களை வச்சிருக்கீங்கல்ல, அந்த தலைவர்கள் மீது சத்தியம் பண்ணி சொல்லுங்க, இந்த ஊழல் சக்தி அதிமுகவோடு ஆதவ் அர்ஜுனா கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபடல. இந்த ஊழல் சக்தி அதிமுகவோடு கூட்டணி வைப்பதற்கு விஜய் பேச்சுவார்த்தையில் ஈடுபடல. சொல்ல சொல்லுங்க. துணை முதலமைச்சர் பதவி விஜய் கேட்டாரா கேட்கலையா? அண்ணா பாதிக்கு பாதி இருப்போம்னா தொண்ணூறு சீட்டு கொடுங்கண்ணே, தொண்ணூறு சீட்டு கொடுங்க, நாங்கள் உங்க கூட வர்றோம், கூட்டணியில் நிற்போம், நீங்கள் முதலமைச்சர் நாங்கள் துணை முதலமைச்சர், வேற யாருமே வேண்டாண்ணே, நம்ம ரெண்டு பேரும் நிற்போம்னே அப்படின்னு நீங்கள் பேசுனீங்களா பேசலையா? செப்டம்பர் மாதம் வரைக்கும் அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அதிமுகவுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கள நிலவரத்தை ஆய்வு பண்ணியிருக்காப்புல. எப்பா இவன் கட்சியில் ஏதோ மாவட்ட செயலர் அறிவிச்சாங்க நம்மள, அவங்க பட்டியல போகிறாங்க கொண்டு வாங்கன்னு சொல்லி அவர் ஒரு டீம் வச்சிருப்பார்ல, அவங்களுக்கு ஒரு ஐடி விங்கு, அதுக்கப்புறம் வந்து ஒரு உளவுத்துறை டீம் வச்சிருப்பாரு, அதை வச்சு விசாரிச்சிருக்காப்புல. விசாரிச்சா பூரா பொறுக்கி பயலா இருக்கான், ஒருத்தன் கூட ஒன்னாம் நம்பர் கூட பூரா ரெண்டாம் நம்பர் வியாபாரம் பார்க்குறவனா இருக்கான், வேற ஆர்வ கோளரா இருக்காங்க. இந்த மாதிரி லெஃப்ட் பாண்டி ரைட்டு பாண்டின்னு பூரா வந்து இந்த மாதிரி சில்லற பயலா இருக்கான். இவனை வச்சுக்கிட்டுலாம் இவங்க கூடலாம் கூட்டணி போனால் நம்ம தகுதி கெட்டு போயிடும் அப்படின்னு அவரு இவன் இந்த தகுதி கெட்டு போயிடும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து வேலைக்கு ஆகாதுப்பா, ப அறிவிச்ச மாவட்டத்தில் எவனுமே உருப்படி கிடையாது, இந்த மாதிரி ஆட்கள் கூட நம்ம களத்தில் நிற்க முடியாதுன்னு சொல்லி வேணும்னா பதினஞ்சு சீட்டு தரோம் வந்துக்க, பதினஞ்சு சீட்டு தரோம்னு சொன்னா அதெல்லாம் முடியாது, நாங்கள் பெரிய பக்கம் மாசு, நாங்கள் பிளாஸ்ட் அப்படின்னு சொல்லி அது வரைக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு கூட்டணிக்கு வரல, கூட்டணிக்கு அவர் வந்து ஒத்துழைக்கலை அப்படின்னு ஒன்று இப்போ ஊழல் சக்தியாக அது மாறுது. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கட்சி தொடங்குனீங்க? அதிகாரத்தில் இல்லாத யாரையும் நாங்கள் விமர்சிக்க மாட்டேன்னு ஆதவர்ஜுனா சொன்னாப்புல. ஆட்சியில் இருக்கவங்கள தான் விமர்சிக்கணும், ஆட்சி இல்லாத காங்கிரஸ் விமர்சிக்க மாட்டோம், ஆட்சி இல்லாத அதிமுக விமர்சிக்க மாட்டோம். இப்போ எதுக்கு அதிமுக விமர்சிக்கிறீங்க? ஏன்னா அதிமுக பாஜக ஒரு கூட்டணியை உருவாக்கிருச்சு. கடைசி வரைக்கும் டிடிவி தினகரன் ஊழல் சக்தின்னு சொல்றாரு. டிடிவி தினகரன் ஊழலுக்கு ஊழல் பணம் இல்லையா? அவர் பணம் சம்பாதிக்க, அவர் ஊழல் வழக்கு அவர் மேலே இல்லவே இல்லை. அவர் நேர்மையோட நேர் வடிவம், கரைவிடாத கரங்களுக்கு சொந்தக்காரர். போன வாரம் போன வாரம் வரைக்கும் டிடிவி தினகரனை தாவேக்கால சேர்ப்பதற்கு செங்கோட்டையன் பேசியதாக டிடிவி தினகரன் நேற்று புதிய தலைமுறை சொல்றாரு. செங்கோட்டையன் என்ன கடைசி வரைக்கும் பேசிட்டு இருந்தாரு, பிஜேபியில் சேர்ந்த பிறகு தான் அவர் ஃபோன் பண்றதை விட்டாரு அப்படின்னு டிடிவி தினகரன் சொல்றாப்புல. அப்ப டிடிவி தினகரனோடு நீங்கள் கூட்டணி வைப்பதற்கு பேசுனீங்கன்னா ஊழலை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? அப்புறம் ஊழலை பத்தி விஜய் பேசினாப்புல, அதாவது அவர் ஆட்சிக்கு வந்தா ஊழலே இருக்காது, ஊழல் கரைய கரை படைய விட மாட்டான். விட மாட்டான்னா விட மாட்டேன்னு சொல்லணும். விட மாட்டான்னா யார் விட மாட்டான்? அதுக்கு ஆசையே பட மாட்டான், அதை அவன் தொடவே மாட்டான். அப்படி தொடாத ஒருத்தன், அதுக்கு ஆசையே படாத ஒருத்தன் ஆட்சிக்கு வந்தான்னா அவன் ஊழல் செய்ய மாட்டான், ஊழல் செய்ய விட மாட்டான்றாரு. ஊழல் செய்ய மாட்டான், ஊழல் செய்ய விட மாட்டான். ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஊழல் செய்கிறது, ஊழல் கரையை நீக்கிறது, ஊழல் கரையை உடையாமல் இருக்கலாம். அப்புறம் இருக்கட்டும். மதுரையில் போன வாரம் வெற்றி தேட்டரில் நூறுரூவா டிக்கெட்டை ஆயிரம் ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. உங்களுடைய படத்தினுடைய டிக்கெட்டை ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிறதுக்கு பேர் ஊழலா ஊழல் இல்லையா? அது ஸ்கேமா ஸ்கேம் இல்லையா? அது ஒரு வகையான முறைகேடா முறைகேடு இல்லையா? உங்களுடைய துறையில எல்லா திரையரங்களையும் உங்களுடைய படம் வருகிற பொழுது டிக்கெட் விலை அதிகரித்து விற்கப்படுது. பிளாக் டிக்கெட் விற்கிறவன் யாரு? உங்க மாவட்ட செயலாளர், உங்க கட்சிக்காரன். புஷியானந்தே பிளாக் டிக்கெட் வித்தவர் தான். உங்களுடைய பிளாக் டிக்கெட்டை என்னைக்காவது நீங்க கண்டிச்சிருக்கீங்களா? இப்படி பண்ணக்கூடாது, மக்களுக்கு சரியான விலையில டிக்கெட்டை போய் கொடுக்கணும் இப்படின்னு உங்க படத்தினுடைய டிக்கெட் விலையை அதிகப்படுத்தி விற்கிறதையே கண்டிக்காத நீங்க நாளைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா நான் ஊழல் பண்ண மாட்டேன், ஊழல் கரைபடி விட மாட்டேன், ஏன்னா எனக்கு ஆசையே கிடையாது. ஆமா, ஆசையே கிடையாது. பனையூர்ல இரநூத்தம்பது கோடியில வீடு, பத்து கோடி பன்னெண்டு கோடியில காரு, இவருக்கு ஆசையே கிடையாது. இது புத்தர் போல வாழ்ந்துட்டு இருக்காப்புல. எது எளிமையான வாழ்க்கை, வள்ளலார் மாதிரி ஒரு வேட்டியும் ஒரு சட்டையும் தான், வேற எதுவுமே கிடையாது. ரொம்ப எளிமையான வாழ்க்கை வாழ்வாப்புல. ஒரு பத்து கார் தான் வச்சிருக்காப்புல, ஒரு பத்து வீடு தான் வச்சிருக்காப்புல, எந்த ஆசையும் கிடையாது. பேங்க்ல பல நூறு கோடியில போட்டு வச்சிருக்காரு, பல வீடுகள் இருக்கு, பல கார்கள் இருக்கு, ஆசையே கிடையாது இவருக்கு, ஆசையே கிடையாது, எதுக்கும் ஆசையே பட மாட்டாரு இவரு. வருமான வரித்துறையில வருமானத்தை ஏய்த்ததாக இவருக்கு வருமான வரித்துறை ரெய்டு வரவே இல்லை. நீதிமன்றமும் இவருக்கு வந்து முறைகேடாக இவர் வந்து கார் இறக்குமதி பண்ணியிருக்காரு, அதுக்கு வரி கட்டலை அப்படிங்கிறத அவருக்கு வந்து ஃபைன் போடவே இல்லை. வருமான வரித்துறையும் ஒரு வருமானத்தை மறைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி இவருக்கு ஃபைன் போடவே இல்லை, அபராதம் போடவே இல்லை. ஏன்னா இவர் ஆசையே படாதவர். இவர் எப்படின்னா, இவர் பக்கத்தில் கருப்பு சட்டை போக்கு வந்ததுக்கப்புறம் உண்மையான பிளாக் ஷீப் கருப்பு ஆடு மாமனார்ட்ட மூவாயிரம் கோடி ரூபாய் லாட்டரி டிக்கெட்டில் வித்த ப பணத்தை வாங்கிட்டு வந்து அது வாய்ஸ் ஆஃப் காமன் ஒரு அமைப்பை தொடங்கி அது அரசியல் பண்ண வந்திருக்கு. அது அம்பேத்கர் தெரியுமா, பெரியார் யாரும் தெரியுமா, வேலுநாச்சியார் யாரும் தெரியுமா? அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், உனக்கு தெரியுமா? முதல்ல துரைமுருகனுக்கு மூலதனம் தெரியுமா? இரு, திமுக துரைமுருகனுக்கு டாஸ் கேபிட்டல் மூலதனம் என்னன்னு தெரியுமா? கே என் நேரு வந்து ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் பெரியாரை பத்தி பேசுவாரா, செந்தில் பாலாஜி ரெண்டு நிமிஷம் அம்பேத்கரை பத்தி பேசுவாரான்னு கேட்டுருக்காப்ல. சரி, செந்தில் பாலாஜி, கே என் நேரு, துரைமுருகன்லாம் வந்து மார்க்ஸை பத்தியும் அம்பேத்கரை பத்தியும் பெரியாரை பத்தி பேசலாம் இருக்கட்டும், முதல்ல உன் கட்சியோட கொள்கையை சொல்லு. கட்சியோட கொள்கையை கேட்டா சார் சொல்றாப்ல, அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒன்னா சேர்த்திருக்கமே, இதை விட வேற என்ன கொள்கை வேணும்?
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒன்னா சேர்த்து வைக்கிறது ஒரு கொள்கையா? இதுக்கு ஒரு பிளெக்ஸ் கம்பெனியில் டிசைனர் பண்ணிடுவானே, எங்க எடிட் பண்ணிடுவாப்ல. அம்பேத்கர் பெரியார் ரெண்டு வரையும் ஒரு பிளெக்ஸை போட்டு வைக்க வேண்டியதான். இதை இணைக்கிறதுக்கு என்ன பெரிய வேணும்? ஒரு சாதாரண ஒரு விஎஃப்எக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டுடியோவில் ஒரு எடிட்டிங் பண்ணக்கூடிய ஒரு ஏஐ தொழில்நுட்பம் தெரிஞ்ச யார் வேணாலும், ஒரு ஒன்றும் இல்லை, ஃபோட்டோஷாப் தெரிஞ்ச ஒருத்தன் அம்பேத்கர் போட்டோவையும் பெரியார் போட்டோவையும் ஒன்றா வச்சிடலாம். இதுக்கு இது ஒரு கொள்கையா? அம்பேத்கர் போட்டாவையும் ஒன்று பெரியார் போட்டாவையும் ஒன்றா வைக்கிறது கொள்கையா? அம்பேத்கரிடம் இருந்து எந்த கொள்கையை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க? அந்த எந்த கொள்கையை எந்த வடிவத்தில் இந்த சமூகத்தில் அப்ளை பண்றீங்க? ஈவே ராமசாமி இருந்து எந்த கொள்கையை எடுத்துட்டீங்க? பெண்ணியமா, கடவுள் மறுப்பா, பகுத்தறிவா, சுயமரியாதையா, இல்ல திராவிட கோட்பாடா? எதை எடுத்துக்கிட்டீங்க? திராவிடம், நீங்க திராவிடம் தான் உங்க கொள்கைன்னா திமுகவுக்கும் உங்களுக்கு என்ன வேறுபாடு இருக்கு? திராவிடம் தான் உங்களுக்கு, திராவிடம் என்னன்னு சொல்லு. திராவிடம்னா அவன் மொழிங்கிறான், அவன் இனம்ங்கிறான், அவன் மண்ணு பேசுங்கிறான், திராவிடங்கிறது ஒரு சமூக நீதி கோட்பாடுங்கிறான், திராவிடம்னா சாதி ஒழிப்புன்றான், திராவிடம் தான் அந்த கல்யாணம் தான் திராவிடம்ன்றாங்க. திராவிடங்கிறது அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு ஐடியாலஜிங்க, அது ஒரு சும்மா ஒரு வகையான பார்வைங்க, அது அந்த காலத்தை தேவைப்பட்டுச்சுங்க, அது ஆரியத்துக்கு எதிரான கோட்பாடுங்க, சனாதனத்துக்கு எதிரான கோட்பாடுங்க, அது ஒரு சமூக நீதிக்கான ஒரு கோட்பாடுங்கன்றாங்க. சரி, எது திராவிடம் நீ சொல்லு, நீங்க சொல்லுங்க சார். திராவிடம்னா என்ன? கொள்கை என்னன்னு கொள்கை என்னன்னு கேட்கறாங்க. எங்ககிட்டயாடா கொள்கை கேட்கறீங்க? பெரியாரையும் அண்ணாவையும் ஒன்னா இணைச்சிருக்கமே, இதை விட வேற என்ன கொள்கை வேணும்? பெரியாரையும் அண்ணாவும் இணைக்கிறதுக்கு வந்து போட்டோஷாப் போதும், அது கொள்கை கிடையாது. கொள்கை என்ன? நாம் தமிழர் கட்சினா தமிழ் தேசியம் என்கிற ஒரு கொள்கையை முன்னிறுத்துது. திமுகனா திராவிடம் அப்படிங்கிற கொள்கையை முன்னிறுத்துது. பிஜேபினா இந்து தேசியம், கம்யூனிஸ்ட்னா பொது உடைமை, மக்கள் நீதி மையம்னா ஒரு சென்டரிசம். அது போல உங்களுடைய கொள்கை என்ன அதை சொல்லு.
இரியா யோசிக்க அப்படியா? டப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி.
அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, கொள்கை இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையில்லைன்றாப்புல. அதாவது திமுக ஸ்டாலின் அவர்களோ இல்லை உதயநிதி ஸ்டாலினோ இல்லை வந்து கலைஞரோ யாருமே வந்து கொள்கையை அப்ளை பண்ணல. கொள்கையை பேசிட்டு கொள்ளையடிச்சிட்டாங்க, ஊழல் பண்ணிட்டாங்க, கோடி கோடியா சொத்து சேர்த்தாங்க, வசதி வாய்ப்போட வாழ்ந்துட்டாங்க, வாரிசு அரசியல் பண்ணிட்டாங்க, குடும்ப அரசியல் பண்ணிட்டாங்க, அதனால கொள்கை தேவையில்லை. அதாவது கொள்கையை கொள்கை பேசியவர்கள் அப்ளை பண்ணலையா, அதனால நாங்கள் கொள்கையை அப்ளை பண்ணவே இல்லை, கொள்கை எங்களுக்கு தேவையில்லை, மக்களுக்கு நாங்கள் நல்லது பண்ணிருக்கோம். நல்லதை எப்படி பண்ணுவேன்?
எந்த தத்துவத்தின் பின்னாடி நின்று பண்ணுவ? எதை எந்த கோட்பாட்டை முன் வச்சு பண்ணுவ? தனியார் மயம், உலக மயம், தாராள மயம் இருக்கு, கார்பரேட் இருக்கு. அதை அதை எதிர்ப்பியா ஏற்பியா? அதுக்கு நான் உங்களுக்கு பார்வையை சொல்லணும்ல. அப்போ உன் கொள்கையை சொல்லும் போது தான் உன் கொள்கை இதை எதிர்க்குதா ஏற்குதான் தெரியும். இப்போ நீங்கள் வந்து எட்டு வழிச்சாலை வருது, பரந்தூர் வருது, குலசேகரப்பட்டினத்தில் விண்வெளி மையம் வருது, கூடங்குளம் அணு உலை இருக்குது, ஸ்டெர்லைட்டு திருப்பி திறக்கணும் போற சொல்லிக்கிட்டு இருக்கிறான், எண்ணூர் அனல் மின் நிலையம் இருக்குது. இது இது மாதிரி விஷயத்த உன் கொள்கையை சொன்னதான் உன் கொள்கை இதை எதிர்க்குதா இதை ஏற்குதா இதை எப்படி பார்க்கும் அப்படின்னு மக்களுக்கு தெரியும். நீ வந்த பிறகு எனக்கு கொள்கைலாம் ஒன்றும் கிடையாது, நான் நல்லது பண்ண வந்திருக்கிறேன். நாட்டில் அரசியல் கட்சி தொடங்குற எல்லாருமே நல்லது பண்ண தான் வந்தாங்க. ஆனால் எந்த கொள்கையின் பின்னாடி நின்று வராங்க? அவன் நாளைக்கு சமரசம் அடைவானா சமரசம் அடைய மாட்டானா அப்படிங்கிறத உன் கொள்கையை சொன்னாதான் எங்களுக்கு தெரிய வரும். கொள்கையவே தேர்தலுக்கு ஒரு மாதம் தான் இருக்கு, ஒரு கொள்கையை சொல்ல மாட்டாரா? ஏன்னா கொள்கையை சொன்னவங்கெல்லாம் அந்த கொள்கையை அப்ளை பண்ணலையாம். கமலஹாசன் இது வரைக்கும் கொள்கையை சொன்னால் பல பேர் களவாண்டுருவாங்க, அதனால கொள்கையை சொல்ல மாட்டேன்னு சொல்லி கடைசி வரைக்கும் கொள்கையை சொல்லலை. கொள்கையே சொல்லாமல் இருந்தார். ஆனால் அவருக்கு ஒரு கொள்கை இருந்துச்சு, சென்டரிசம் அப்படிங்கிற ஒரு கொள்கை இருந்துச்சு, மையம்ங்கிற ஒரு கொள்கை இருந்துச்சு. அது நமக்கு புரியலை, தெரியலை, அவர் சொல்லலை. அதுபோல உங்களுக்கு ஒரு கொள்கை என்ன?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இவர் ஒருத்தரை எதிர்க்க திமுக பன்னெண்டு கட்சி கூட்டணியா, அதிமுக பத்து கட்சி கூட்டணியா, இன்னொருத்தர் இருக்காரு, அவர் பேசிட்டே இருக்காரு, அவர் நம்ம பேச வேண்டாம். யார? நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை சீமானவர்களை. நீ பேசிதான் பாரு, நீ பேசித்தான் பாருப்பா.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
இதே அண்ணன் சீமானவர்கள்ட்ட, அண்ணன் நீங்க அதிமுக நாம எல்லாரும் சேர்ந்து நிற்போம்னே, நீங்க ஒரு துணை முதலமைச்சர்னே, நாங்க ஒரு துணை முதலமைச்சர்னே அப்படின்னு நீங்க பேசுனீங்களா பேசலையா? ஆதவ அர்ஜுனா அந்த பேச்சுவார்த்தையை நடத்துனீங்கன்னா நடத்தலையா சொல்லுங்க. அண்ணன் மட்டும் பெரியாரை விமர்சிக்காம இருந்திருந்தாருன்னா, பெரியார் கொள்கைகளை ஏற்றிருந்தாருன்னா நாங்க அண்ணனுக்கு கூடவே நாங்க இணைஞ்சு பயணிச்சிருப்போம். அண்ணன் வந்து பெரியார் கொள்கைகளை எதிர்த்தனால தான் நாங்கள் வந்து அண்ணன் கூட எங்களால் இணைஞ்சு பயணிக்க முடியல அப்படின்னு நீங்க சொன்னீங்களா சொல்லலையா? இப்போ வந்து அவர் பேசுறாரா? அவர் பேசிட்டே இருப்பாரு, அவர் பேசிட்டே இருக்காரு, இவர் பேசவே மாட்டுறாரு. அரசியல் களத்துல மக்கள் களத்துல வர்றவன் ஒருத்தன் பேசணும், பேசுவதே விமர்சனம் பண்ணும். அதாவது அவர் பேசுறாரு, அவரெல்லாம் நம்ம பேசக்கூடாது. நீ அதாவது பேசு பேசுங்க, திராவிடம்னா என்னன்னு பேசுங்க, தமிழ் தேசியம்னா என்னன்னு பேசுங்க, என்ன நல்லது பண்ண போறோம்னு பேசுங்க, எப்படி ஊழலை ஒழிக்க போறோம்னு பேசுங்க, எப்படி பாலியல் வன்கொடுமையை தடுப்புன்னு பேசுங்க, கச்சத்தீவு பிரச்சனை எப்படி தீர்ப்போம்னு பேசுங்க, முல்லை பெரியாறு பிரச்சனை எப்படி தீர்ப்போம்னு பேசுங்க, காவிரி சிக்கலை எப்படி தீர்ப்போம்னு பேசுங்க, கச்சத்தீவு பிரச்சனை எப்படி தீர்ப்போம்னு பேசுங்க, நெய்வேலி நிலக்கரி பிரச்சனை தொடர்ச்சியா இருக்குது அதை எப்படி தீர்ப்போம்னு சொல்லுங்க, நாசகார திட்டங்களை எப்படி தடுப்போம்னு சொல்லுங்க, தமிழ் க கல்வியை வந்து பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு எப்படி கொண்டு வரணும்னு சொல்லுங்க, ஒன்பது லட்சம் கோடி கடன் இருக்கு, கடனை எப்படி அடைப்போம்னு சொல்லுங்க, புதிதாக கடன் வாங்காத மாநிலமாக தமிழ்நாட்டை எப்படி மாற்றுவோம்னு சொல்லுங்க, எப்படி வேலை கொடுப்போம்னு சொல்லுங்க, கல்வியை எப்படி தருவோம்னு சொல்லுங்க, மருத்துவத்தை எப்படி தருவோம்னு சொல்லுங்க. அதை எல்லாத்தையும் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படி பல மணி நேரம் பேசியிருக்காரு.
காடு வளம், கனிம வளம், நீர் வளம், நில வளம் எல்லாத்தையும் பேசுறாரு. எல்லாத்தையும் ஒரு மனுஷன் பேசுறாரு. அவரை போய் அவர் பேசு பேசிட்டே இருப்பாரு. அவரை நம்ம பேசக்கூடாது. அவர் பேசுறாரு, என்ன பேசுறாரு? மக்களுக்காக பேசுறாரு, மொழிக்காக பேசுறாரு, இனத்துக்காக பேசுறாரு, பண்பாட்டுக்காக பேசுறாரு, கலாச்சாரத்துக்காக பேசுறாரு, நிலத்துக்காக பேசுறாரு, நீருக்காக பேசுறாரு. அது மாதிரி ஏதாவது பேசு. மொத்தமா சேர்ந்து டீம் வந்து லாபி பண்ணுது. என்னன்னா தமிழ்நாட்டில் ரெண்டே கால் கோடி வாக்காளர் இருப்பாங்களாம். அதுல வந்து எல்லா கட்சியிலும் இருப்பாங்களாம். ஆனா எல்லா கட்சியிலும் இருந்தாலும் விஜய் அவங்க வந்து குடும்ப உறுப்பினர்களா நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஒரு வீட்டுக்கு ஒரு ஓட்டு அவருக்கு வந்து விழப்போதாமா அப்படிங்கிறத விஜயே சொல்றாப்புல. அதாவது அஜித்குமார் ரசிகர் வீட்லேயும் உங்க ஓட்டு விழுது, ரஜினி ரசிகர் வீட்லேயும் உங்க ஓட்டு, உங்களுக்கு அவங்க ஓட்டு போடுவாங்க. தனுஷ் ரசிகர், சூர்யா ரசிகர், கார்த்தி ரசிகர் இவங்கெல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. அதாவது திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் இந்த கட்சியில் இருக்கவங்க கூட ஓட்டு போடலாம். அஜித் ரசிகன் ஒருத்தன் ஓட்டு போடுவானா? மதுரையில் ஒரு தம்பி கேட்டான், ஏண்டா முப்பது வருஷமா நீங்க அஜித் அஜித்குமாரோட குடும்பத்தோட பிள்ளைகளை நீங்க பேசுவீங்க, நாங்க உங்களுக்கு ஓட்டு போடணும் நீங்க நம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டான் பாருங்க. அவன் தான் ஒட்டுமொத்தமான அஜித் ரசிகரோட ரெப்ரசன்டேட்டிவ். அஜித்தே ஓட்டு போட்டாலும் அஜித் ரசிகர் போட மாட்டான்.
எலெக்ஷன்ல விஜயே நின்றாலும் மதுரையில ஒரு தொகுதி கூட எடுக்க முடியாது. மதுரையில எந்த தொகுதியுமே எடுக்க முடியாது. திமுக தான் வரும், அண்ணா திமுக வரும், சீமான் கூட வருவாங்க. தல ரசிகர் இருக்க வர விஜய்க்கு மதுரையில கிடையாது.
தமிழ்நாட்டு மக்கள் என்ன கேரியோட எப்படி என் கேரியோட உச்சத்தை வச்சிருக்காங்க. என்ன எனக்கு இந்த இதான் எனக்கு புரிய மாட்டேங்குது, என்ன கேரியரும் உச்சம்? கடைசியா நடிச்சா அஞ்சு படம் ஓடல, கடைசியா துப்பாக்கி ஓடிச்சு, தெரி கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு சுமாரான படம். அதுக்கப்புறம் எந்த படம் ஓடிச்சு? கடைசியா நடிச்ச லியோ சரியா போகல, கடைசியா நடிச்ச வாரிசு சரியா போகல, அதுக்கு கோர்ட்டு சரியா போகல, ஜி இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் சரியா போகல, வேற எந்த படம் போச்சு? இவர் கேரியரின் உச்சமா? இப்போ வந்து சிவகார்த்திகேயன் சொல்லலாம் அவர் கேரியரின் உச்சம்ங்க. ஏன்னா எல்லா படமே அவருக்கு அடுத்தடுத்த படங்கள் பீக்கில் போயிட்டு இருக்காப்புல, அவருடைய மார்க்கெட் வேல்யூ உயர்ந்து போயிட்டு இருக்கு, அவர் உச்சத்திற்கான்னு சொல்லலாம். தனுஷ் அவருடைய மார்க்கெட் உயர்ந்து போயிட்டு இருக்கு, உச்சத்துக்கு. அஜித் எப்போதுமே அவருடைய மார்க்கெட் நிலையான மார்க்கெட்டாக இருக்கும், அவர் உச்சத்தில் இருக்காருன்னு சொல்லலாம். இன்றைக்கும் ஐம்பது ஆண்டு காலமாக ரஜினிகாந்த் உச்சத்தில் இருக்காரு. இன்றைக்கும் எழுபத்தி நாலு வயசு ஆகும் போது இன்றைக்கும் உச்சத்தில் இருக்காரு. ஆனால் அவங்க யாருமே நாங்கள் உச்சத்தில் இருக்கோம், நாங்கள் முச்சத்தில் இருக்கோம், நாங்கள் சொச்சத்தில் இருக்கோம், நாங்கள் கச்சத்தில் இருக்கோம், நாங்கள் பச்சத்தில் இருக்கோம்னு எவனும் சொன்னதில்லை. ஏன் மோகன்லாலோ மம்புட்டியோ சிரஞ்சீவியோ ராம்சரணோ, ஏன் வந்து புஷ்பால நடித்த அல்லு அர்ஜுனாவோ, அஜித் வந்து விஜய் தேவரகொண்டாவோ, இல்லை அங்கே இருக்கக்கூடிய சல்மான் கான், ஷாருக் கான், அமீர் கானோ, யாருமே இந்தியாவில் எல்லாருடைய படங்களும் கொண்டாடப்படுது, பிரம்மாண்டமான படங்கள் வருது. இப்போ காந்தாரா ஒன் டூ அவர் தான் கடுமையான உச்சத்தில் இருக்காப்புல. ஆனால் உச்சத்தில் இருக்குன்னு அவர் சொன்னதே கிடையாது. ஆனால் இவர் நான் உச்சத்தில் இருக்கேன், நான் உச்சத்தில் இருக்கேன், நான் உச்சத்தில் இருக்கேன் அப்படின்னு, அதாவது அவர் உச்சத்தில் இருக்காரா, அந்த உச்சத்தை உதறிட்டு வந்திருக்காரா, ஆயிரம் கோடி வருமானத்தை இழந்திருக்காரா. ஆயிரம் கோடி வருமானத்தை அப்படியே நாட்டுடைமை ஆக்கிட்டீங்களா?
இப்போ கடைசி நடித்த படத்தினுடைய இரநூத்தம்பது கோடி சம்பளத்தை அப்படியே மக்களுக்கு அள்ளி கொடுத்துட்டீங்களா? இல்லை ஏதாவது நிதியா நிவாரணமாக அள்ளி கொடுத்தீங்களா? இல்லை உங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் உயிலா மக்களுக்கு எழுதிங்களா? பனையூர் அலுவலகத்தை மருத்துவமனையை மாற்றுங்கன்னு எழுதி கொடுத்தீங்களா? இல்லை பட்டினப்பாக்கம் வீட்டை வந்து தமிழ்நாடு தலைமைச் செயலகமாக மாற்றுங்க எழுதி கொடுத்தீங்களா? என்ன அப்படி உனக்கு புரியலையே உங்களுக்கு? என்னமோ ராமநாதபுரத்தில் ஐயாயிரம் ஏக்கர் இவருக்கு நிலம் இருந்த மாதிரியும், அந்த நிலத்தெல்லாம் பிரித்து மீனவர்களுக்கு இவர் கொடுத்துட்டு அப்படியே அரசியலுக்கு வந்த மாதிரியும், இவருக்கு பத்தாயிரம் ஏக்கரில் பனையூரில் தோப்பு இருந்த மாதிரியும், அதை அப்படியே எடுத்து ஏகனாபுரம் மக்களுக்கு எழுதி கொடுத்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காப்புல. என் கேரோட உச்சத்தை உதறிட்டு வந்திருக்கிறேன், மக்களுக்காக நான் எல்லாத்தையும் இழந்துக்கிறேன். ஆமா, இவர் பெரிய பெண்ணிக்கு அப்படியே மனைவியருடைய நகை பணம் இவருடைய சொத்தெல்லாம் இழந்து அப்படியே முல்லைப்பெரியார் அணை கட்டுவதற்கு வந்து பண்ண மாதிரி அணையை கட்டி வச்சுட்டாப்புல. இவர் பெரிய முத்துராமலிங்க தேவர் அப்படியே தன்னுடைய சொத்து பத்தெல்லாம் உயில் எழுதி ஏழை எளிய மக்கள் எழுதி கொடுத்துட்டாப்புல. இவர் பெரிய வள்ளல் பாண்டித்துரை தேவர் அப்படியே சொத்தை வித்து அப்படியே மதுரையில் மிகப்பெரிய நூலகங்களுக்கு வந்து திருக்குறளையும் மற்ற சங்க இலக்கிய நூல்களையும் வந்து இது பண்ணி எழுதி கொடுத்தாப்புல, காசு கொடுத்தாப்புல. இவர் பெரிய வந்து பக்கிமுகம் ராவுத்தர் அப்படியே வஉசி வந்து கப்பல் விடுறதுக்கு வந்து காலால கப்பல் வாங்குறதுக்கு அப்படியே காசு எழுதி எடுத்து கொடுத்தாப்புல. யார் நீ என்னைக்கு காசு கொடுத்துருக்கிற? கட்சி ஆரம்பிச்ச பிறகு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் கூடிய மாணவர்களை கூப்பிட்டு உனக்கு மோதிரம் தரேன், உனக்கு நெக்லஸ் போடுறேன், கட்சி ஆரம்பிச்ச பிறகு, அதுவும் தொகுதி வாரியா. அது ஒரு அஜித் ரிஷி நல்லா கேட்டாப்புல, நீ இது வரைக்கும் அம்மன் ஜல்லி மக்களுக்கு கொடுத்துருக்கிறியா? கட்சி ஆரம்பிச்ச பிறகு நிவாரணம் பண்றேன்னா நீ ஓட்டுக்காக பண்ற அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்கிறான், சாமானிய மனிதர்கள் கேள்வி கேட்கிறான். இவர் கேரிடும் உச்சத்தை உதறிட்டாப்புல. என்ன உச்சத்தை உதறிட்டீங்க? அரசியலுக்கு வந்து படம் எடுத்து அரசியலுக்கு வந்து மாநாடு போட்ட பிறகும் ஒரு படத்தை நடிச்சு அந்த படத்துல இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற நீங்க எந்த உச்சத்தை உதறினீங்க? கடை இப்போ ஜனநாயகன் ரிலீஸ் ஆகல, இன்னைக்கு வரைக்கும் ஜனநாயகன்ல போன மாசம் வரைக்கும் சம்பளம் வாங்கியிருக்காரு. ஜனநாயகன் ஒருவேளை வெளியே வர்றேன்னா அடுத்த படத்தை கண்டிப்பா நடிப்பாரு. மாநாட்டுக்கு இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகும் அடுத்த படம் நடிப்பாரு. என்னத்தை உதறிட்டீங்க? இல்லைங்க, என் படம் பூரா நாட்டுடைமை ஆக்கிட்டாங்க சொல்லுங்க. தயாரிப்பாளர்லாம் பேசி, எப்பா என் படம் இனிமேல் நாட்டுடைமையாக்கப்பட்டுச்சு, நாட்டுடைமையாக்கப்பட்டாலும் வீட்டுடைமையாக்கப்பட்டாலும் இந்த படத்தை ஒன்றும் பார்க்க போறது இல்லை, அது ஒரு விஷயம். அப்படி ஏதாவது ஒன்று இருக்கா? நான் அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி எனக்கு எந்த விதமான காசும் வேண்டாம், நான் என் வாழ்க்கையை நடத்துவதற்கு என் கட்சிக்காரன் பார்த்துக்கோ. விஜயகாந்த் சொன்னார், எனக்கு ஒன்றும் வேண்டாங்க, நான் வந்து நாலு பேர் வீட்டில் சா இது கூட சாப்பிட்டு கூட பொழைச்சிக்குவேன். உண்மையில நல்ல மனுஷன் அந்த மனுஷன். அப்படி பண்ணார். காமராஜர் வரும்போதும் பணம் இல்லை, அவர் இறந்து முடிக்கும் போதும் பணம் இல்லை, அரசியல் வச்சு எதுவும் சம்பாதிக்கல. அப்படி ஏதாவது உங்ககிட்ட இருக்கா? ஏதாவது உண்டா? ஜீவானந்த மாதிரியோ சிங்காரவேலர் மாதிரியோ ஏதாவது ஒன்று உங்ககிட்ட இருக்கா? கட்டிய வேட்டியை வச்சுட்டு அரசியல் பண்ணாங்க. கட்டிய வேட்டியை மாற்றுவதற்கு மாத்து துணிமணி இல்லாம அரசியல் பண்ணாங்க. நீங்க அப்படி ஏதாவது பகட்டு அரசியல். ஒரு தொகுதிக்கு எட்டு கோடி ரூபா வரைக்கும் செலவு பண்றதுக்கு தவெக திட்டமிடுது. ஐம்பது கோடி ரூபாய்க்கு எவன் சொத்து வச்சிருக்கானோ அவனுக்கு தான் வேட்பாளர்னு தவெக திட்டமிடுது. மறுக்க முடியுமா? சாதாரண ஒரு ஆட்டோ டிரைவரை வேட்பாளரை நீங்க போட்டுருவீங்களா? எந்த பணபலமும் இல்லைங்க, எந்த படைபலமும் இல்லைங்க, ஆட்டோ டிரைவருங்க இவர் வேட்பாளருங்க சொல்லு அப்படி சொல்ல சொல்லுங்க யாராவது. ஐம்பது கோடி வேட்பாளரை பிடிச்சிக்கிட்டு இருக்காரு செங்கோட்டையன், தேடிக்கிட்டு இருக்காப்ல. அதாவது கவுண்டரில் ரெண்டு வேட்பாளர் கிடைப்பாங்களா, மறவரில் ரெண்டு வேட்பாளர் கிடைப்பாங்களா, வேட்பாளர் பிடிச்சிக்கிட்டு இருக்காப்ல, தேடிக்கிட்டு இருக்காப்ல. இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க. பணம் படைத்ததும் சீட்டு. அதனால தான் விஜய் சொல்றாப்புல, நாங்கள் யாரை வேட்பாளராக நிப்பாட்டுறோமோ உங்களில் வேட்பாளரை தேர்ந்தெடுப்பேன், நீங்கள் வேலை செய்யணும்னு சொல்லலை, நாங்கள் யாரை வேட்பாளரை நிறுத்துறோமோ அவனுக்கு வேலை செய்ய அப்படின்னு அர்த்தம். நான் வேட்பாளரை பணம் படைத்தவனா இறக்குவேன், ஓட்டுக்கு பணம் கொடுப்பதற்கு தவெக தயாராயிடுச்சு. அப்புறம் என்ன திமுக அதிமுக நீ மாற்று? என்னை அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. நாங்கள் எஸ்டிமேட்டே பண்ணலையே, அப்புறம் எப்படி அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியும்? நாங்கள் எஸ்டிமேட்டே பண்ணல, யோசிக்கவே இல்லை. அரசியல் களத்தில் நிற்பவனுக்கு ஒரு தகுதி வேணும். அரசியல் களத்தில் நிற்பவனுக்கு ஒரு தியாகம் செய்யக்கூடிய மனப்பான்மை வேணும். நான் மக்களுக்காக நிற்கிறேன், என் மண்ணுக்கும் மக்களுக்கு ஒரு பிரச்சனை நிற்பேன். கரூரில் நின்னீங்களா? திருப்பரங்குன்றத்தில் நின்னீங்களா? கவின் ஆணவ படுகொலை நின்னீங்களா? மேல்பாதி மேல்மாலை நின்னீங்களா? தூய்மை பணியாளர் போடுறதுக்கு வந்து பார்த்தீங்களா? இப்போ செவிலியர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், மருத்துவ பணியாளர்கள் தொடர்ச்சியாக போராடுறான். எங்கே வந்து நின்னீங்க? யார் வந்து நின்னாங்க? மண்ணுக்கும் மக்களுக்கு ஒரு பிரச்சனை நாம வந்து நிற்போம், கிழிப்போம். எவன் என்ன ஊர் முழுக்க விசில் அடிச்சுக்கிட்டு திரிஞ்சிட்டு இருக்காங்க, ஊரு கத்திக்கிட்டு. இதுதான் அரசியல் நம்புறாரு. இந்த விசில் அடிச்சான் குஞ்சுகளுக்கு இந்த சிவகாசி படம், இந்த போக்கிரி படத்தை பார்த்தா வளர்ந்தவனுக்கு இந்த பேச்சு போதுங்கிற முடிவுக்கு வந்துட்டாப்புல. இப்போ நீங்க பேசினார்ல, ஏதாவது ஒரு இஷ்யூ பத்தி பேசினாரா? ஒரு மக்கள் பிரச்சனை, இந்த மக்கள் பிரச்சனை நம்ம தீர்க்க போறோம். என் மொழி செத்து போச்சுடா, அண்ணன் சீமான் சொல்ற, என் மொழி செத்து போச்சு, என் மொழியை மீட்க நாங்க வரணும். என் மண் மரடா போயிடுச்சு, அதை மீட்க நான் வரணும். பிளாஸ்டிக் துகள்களால் என் நிலம் நாசமாயிருச்சு, அதை மீட்க நாங்க வரணும். கடல் நாசமாயிருச்சு, கடல்வாழ் உயிரினங்கள் நாசமாயிருச்சு, அதை மீட்க நாங்க வரணும். என் இயற்கை வளம் கெட்டு போச்சு, அதை காக்க நாங்க வரணும். என்னுடைய மலை வளம் குன்றி என்னுடைய நிலம் செத்து போச்சு, மரங்களை வளர்க்கணும். பத்து கோடி பனைத்திட்டம், ப பத்தாண்டு பசுமை திட்டம், அதை உருவாக்குவேன். நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை உருவாக்குவேன். தற்சார்பு பொருளாதார கொள்கையில தன்னிறைவான மாநிலமாக உருவாக்குவேன். இப்படி சொல்றாருல, இது மாதிரி ஏதாவது ஒரு கொள்கை இருக்கா? இதுக்காக நான் வர்றேன், இதுக்காக நான் வர்றேன், நீருக்காக வரேன், மொழிக்காக வர்றேன், மண்ணுக்காக வரேன், கனிம வள வேட்டையை தடுக்க வரேன், ஆத்துமல் கொள்ளையை தடுக்க வரேன். இது ஏதாவது இருக்கா? அதுக்கெல்லாம் இல்லை. என் கேரியர் உச்சம் நான் வர்றேன். முப்பது ஆண்டு காலமாக மக்கள் நம்மளை வந்து கொண்டாடி தீர்த்திருக்காங்க. மக்களுக்கு நமக்கு எந்த இடத்துல வைக்க தெரியும், நம்ம நம்ம தம்பி, நம்ம அண்ணன், அதனால எந்த இடத்துல வைக்கணும்னு தெரியும். சரி, அப்படி நீங்கள் அந்த முப்பது ஆண்டு காலத்தில் நீங்கள் நடித்த அந்த சிக்ஸ்டி நைனா விஜய் சிக்ஸ்டி நைன் அறுபத்தொம்போது, இந்த அறுபத்தொம்போதுல அப்படி ஆஸ்கார் அவார்டு வாங்குற அளவுக்கு நீங்கள் அடுத்து கிழிச்ச படம் சொல்லுங்க பாப்போம். அப்படி நேஷனல் அவார்டு ஏதாவது வாங்கிட்டீங்களா? நடிப்பு சக்கரவர்த்தியா, நடிப்பு சூறாவளியா, செவாலியவா? நீங்கள் யாருக்கு? அழுதா மூஞ்ச முடிக்குவாப்புல தெரிய விடான்ட்டு ஒரு ஒரு ஸ்டெப் ரெண்டு மூணு ஸ்டெப்பை வச்சுக்கிறது. இது டான்ஸ் மாஸ்டர் பண்ணுவான். சிறந்த டான்ஸ் மாஸ்டர் தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்க நல்லா நடனம் போடுவாங்க, பாட்டு போட. இந்த பாடலை பாடி கொண்டு வர உங்கள் விஜய்.
பாட்டு பாடுவாப்புல, டான்ஸ் ஆடுவாப்புல, ஒரு ஒரு நடிப்பு, நடி நடிப்பே ஒரு திறமை. படத்தில் நடிப்பதே ஒரு பெரிய அரசியலுக்கு ஒரு பெரிய தகுதி. திரைப்படத்தில் நடித்ததே ஒரு மிகப்பெரிய தியாகம். படத்தில் நடித்ததையே தியாகமாக நினைக்கிறாப்புல. நம்ம படம் நடிக்கும் போதும் சரி, நம்ம அரசியலுக்கு வரும்போதும் சரி, மக்களுக்கு உழைக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். படத்தில் நடிக்கிறது மக்களுக்கு உழைக்கிறதா? படத்தில் நடிக்கிறது நீங்கள் சம்பாதிப்பதற்கு, நீங்கள் கோடி கோடியாக கொள்ளடிப்பதற்கு, நீங்கள் சொகுசா வாழ்வதற்கு, அது எப்படி மக்களுக்கு உழைக்கிறதுக்காகும்? மக்களுக்கு உழைப்பதற்கு நான் முடிவு பண்ணிட்டேன். மக்களுக்கு உழைக்கிறதே என்னுடைய வேலையாக மாறிடுச்சு, அதுவே என்னுடைய லைஃப் ஸ்டைலாக மாறிடுச்சுங்கிறாப்புல. சார் அப்படி என்ன உழைச்சி கிழிச்சிங்கன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா? லிஸ்ட்டு போடுங்க சார். நான் இது இதில் உழைச்சேங்க, நான் இந்தந்த போராட்டத்துக்கு போனேங்க, இந்த நான் போனதுனால இந்த போராட்டமே வந்து முடிவடைஞ்சிச்சுங்க, நான் போனதுனால இந்த பிரச்சனை தீர்ந்துச்சுங்க. ஒன்றரை வருஷம் ஆச்சு இல்லை திமுக ஆட்சியில் பிரச்சனையே இல்லையா? ஒரு பிரச்சனைக்கு விஜய் வந்து களத்தில் நின்று அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துச்சு. சொல்லுங்க, இனிமேல் விஜயை பேசலை.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.